Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஈஸியான ஈரல் சுக்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு இந்த மாதிரி கடாய் இருந்தாவே போதுங்க, குக்கர்லாம் தேவைப்படாது. முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மட்டன் ஈரல் சுக்கா தான் செய்ய போகிறேன். நீங்கள் சிக்கனில் இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் குக்கர்லலாம் வச்சு சமைச்சோம்னா லப்பர் மாதிரி ஆகிடும். அதுக்காக நான் இப்படி செஞ்சுருக்கேன். கடாயை எடுத்திருக்கேன். இது கடாயிலே 10 நிமிஷத்தில் குயிக்காக வந்துடுங்க. எண்ணெய் சேர்த்திருங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன், ஒரு 60 ml. அது சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் ஒரு 7-8 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது ஒன்று பாதியாக உடச்சி வச்சுருக்கேன். கழுவிட்டு அதையும் எண்ணெயில் சேர்த்துருங்க. அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து நல்லா எண்ணெயில் இறங்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதனுடைய சேர்த்துருங்க. உங்களுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். ஏன்னா ஈரல் சுக்காவை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் நல்லெண்ணெய் இருக்கிறதுனால நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா அந்த மிளகாவும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு வந்து நம்ம வேறு எந்த காரமும் போட போகிறதில்ல. மிளகுத்தூளும் இந்த பச்சை மிளகாயோடைய ஃப்ளேவர் தான் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்த்தல. மிளகா கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கேன், பச்சை மிளகா. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூனுன்னா சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பெருசாக இருந்தால் நீங்கள் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும், குயிக்காக கருகி போன மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருந்தால் போதும். இப்போ நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 1/2 கிலோ ஈரல், அதாவது ஆட்டுக்கறி ஈரல். நீங்கள் மட்டன் ஈரல், சிக்கன் ஈரல் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து மட்டன் ஈரல் தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி வச்சுட்டேன். இது வந்து ஒரு 6-7 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா இதில் ரத்தம் வந்து கசிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் போடுறப்ப நீங்கள் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட உப்பு சேர்த்திருங்க. இந்த ஈரலோட தண்ணி வந்து நம்ம எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. இந்த உப்புலேயே வந்து லைட்டாக தண்ணி விட்டு வரும். அந்த ஈரலில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரும். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவு பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. நீங்கள் மிளகாத்தூள், கரம் மசாலா வேறு எதுவுமே சேர்த்த தேவையில்ல. சிக்கன் மசாலா இந்த மாதிரி மட்டன் மசாலா எதுவுமே சேர்த்த வேண்டாம். அவ்வளோதாங்க. உப்பு மஞ்சத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ நல்லா இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ இதை வந்து அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், தண்ணி லைட்டாக அப்படியே விட்டு வரும். ஒரு தடவை மறுபடியும் ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாங்க. பார்த்தீங்களாவே தெரியும். தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேகணுங்க. ரொம்ப நேரம்லாம் வேகணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
இடையிடையில ஒரு தடவை கலந்து விட்டுருங்க, அடி பிடிக்காமல் இருக்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி வந்து வெளியே வந்திருக்கு பாருங்கள். அதனுடைய ஈரலில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வெளியே வந்திருக்கு. நான் தண்ணி எதையுமே சுத்தமாக ஒரு பொட்டு கூட தண்ணி சேர்த்தலை. ஆனால் தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இதிலே நம்மளுக்கு வந்து ஈரல் வெந்துடும். நம்ம தண்ணி சேர்த்தனோம்னா இன்னும் தண்ணி அதிக நேரம் எடுக்கும் சுண்டுறதுக்கு. இப்போ இந்த தண்ணியிலேருந்து நல்லா சுண்டணும். அதனால் அடி பிடிச்சிருக்கான்னு கிளறி பார்த்தா அடி பிடிக்கல. மறுபடியும் மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் போல் வெந்து வரட்டும். தண்ணி சுண்டுற வரைக்கும் வெந்து வரட்டும். இப்போ ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நம்ம எண்ணெய் சேர்த்திருக்கிற எண்ணெய் மட்டும்தான் அது பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பரான பக்குவத்தில் ஈரல் சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் பிடிக்குன்றவனுங்க வெங்காயம் வந்து நீங்கள் மொதவே சேர்த்திக்கலாம். நான் வந்து வெங்காயம் வந்து கடைசியாக தான் சேர்த்த போகிறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பர், பெரிய பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்தனாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து எதையுமே சேர்த்தலை. இது காரத்துக்கு நான் பெப்பர் சேர்த்திக்கிறேன். எனக்கு இந்த காரம் போதுமான அளவாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பெப்பர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்து கொஞ்சம் ரஃப்பாக இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு வந்து பிடிக்கும், கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்காக. அதனால் கடைசியாக சேர்த்துறேன். இதை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. லைட்டாக அந்த வெங்காயம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும் அந்த காரம் உப்பு எல்லாமே, அதுக்காக. இப்போ பாருங்கள், மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா மூடி வச்சுருந்தா போதும். ரொம்ப நேரம்லாம் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அப்படி வெங்காயம் பிடிக்காது, மொதவே நீங்கள் வதக்கணுன்னா நீங்கள் எண்ணெயில் பச்சை மிளகாலாம் சேர்த்தணும் பார்த்தீங்களா, அப்போவே நீங்கள் வெங்காயம் கூட சேர்த்து வதக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்குன்றதுனால நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க, அடி பிடிக்கல, அவ்வளோதான். இப்போ கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதுக்காக இந்த கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈரல் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது ரசம் சாதம் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதுக்கு தொட்டுக்க ஈரல் சுக்கா. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு சூப்பராக பரிமாறினீங்கன்னா சூப்பரான எம்மியான மட்டன் ஈரல் சுக்கா ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சூப்பரான அருமையான ஈரல் சுக்கா வறுவல் ரெடி. வாவ், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன்.